வணக்கம். இன்று பிப்ரவரி 18, 2024, ஞாயிற்றுக்கிழமை, நவமி. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை பொய்த்துப் போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது. ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. இன்று மாசி 6, காலை 9:25 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம், காலை 8:20 வரை நவமி, பின்பு தசமி. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6 முதல் 7 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு மாலை 4:30 முதல் 6 வரை, குளிகை மாலை 3 முதல் 4:30 வரை, யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 வரை. இன்று முழுவதும் சித்தயோகம். சூரியோதயம் காலை 6:35, சூலம் மேற்கு, சந்திராஷ்டமம் சுவாதி.
இன்றைய ராசி பலன். மேஷம் போட்டி, ரிஷபம் நட்டம், மிதுனம் மறதி, கடகம் ஆதரவு, சிம்மம் சலனம், கன்னி கவனம், துலாம் தோல்வி, விருச்சிகம் கடினம், தனுசு பெருமை, மகரம் போட்டி, கும்பம் உயர்வு, மீனம் பரிவு.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சூரிய ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.